ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gudiyattham Thangachikannu. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் சரி மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுத்தா அவங்க வீட்டில் இருக்கிற டைமில் நம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் பக்கோடாவும் உருளைக்கிழங்கு சிப்ஸு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு உருண்டை பூண்டை வந்து ஒதுக்கி போட்டுக்கோங்க. அதோட வந்து நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகு, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம சுடு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கக்கூடிய சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா இதை வந்து உள்ளே வந்து நல்லா டிப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஏன் அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலிஃப்ளவரில் குட்டி குட்டி புழுகுலாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியலனாலும் இந்த மாதிரி வேக வ ஒரு ஒரு வாட்டி சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறப்ப அதெல்லாம் சேர்த்து அந்த தண்ணியிலே மிதந்து வந்துருங்க. இந்த மாதிரி பண் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது காலிஃப்ளவர் மட்டும் இல்லை, நம்ம ப்ராக்கோலியாக இருந்தாலும் சரி, காளானாக இருந்தாலும் சரி, நம்ம கண்ணு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளெல்லாம் இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஒரு வாட்டி போட்டு எடுத்து சமைக்கிறது வந்து ரொம்பவே உடலுக்கு நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடல மாவு போட்டு இது அதை அதோடு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரை வந்து அதில் டிப் பண்ணி எண்ணெயில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டில் வந்து குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு மசாலாவாக தான் இருக்கும். நீங்கள் அதில் பாக்கெட்டில் வாங்கி போடுறதெல்லாம் இனிமேல் அதெல்லாம் யூஸே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு பவுட்ரு ஏதாவது மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ வந்து நமக்கு எந்த ஒரு கெடுதலும் இருக்காது. ஏன்னா இது நம்ம வீட்டிலேயே அரைச்ச காஞ்ச மிளகா தான். அதனால் நமக்கு எந்த இஷ்யூஸும் வராது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து டிப் பண்ணி அந்த எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு வருங்க. நல்லா வந்து இந்த எண்ணெய் பப்பிள்ஸ்லாம் வருது இல்லைங்களா, அந்த எண்ணெய் பப்பிள்ஸ்லாம் அடங்கின பிறகு நீங்கள் எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம அவசரப்பட்டு எடுத்துட்டாலோ இல்லை கலக்கி விட்டாலோ நமக்கு அந்த மசாலா வந்து சம்டைம் பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு அமைதியாக இருங்க. அது வந்து அந்த பப்பிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு திருப்பி போடுங்க. திரு இப்படி திருப்பி போடுறப்ப இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டு எல்லாமே நல்லா வெந்து ரோஸ்ட்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நான் போட்டு மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேவ் பண்ணலாம். இதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம க வெங்காயம், தயிர் பச்சடி அந்த மாதிரி ஏதாவது வச்சு கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டில் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு cauliflower pakoda ready.
அதை கட் பண்ணு.
வாங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்ய போகலாம்.
இப்போ வாங்க நம்ம பெரிய பெரிய உருளைக்கிழங்கா பார்த்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருளைக்கிழங்குலாம் எடு வாங்கிட்டு வரக்கூடாது. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வரணும். நான் வந்து அரை கிலோவுக்கு ரெண்டே உருளைக்கிழங்கு தான் கிடச்சிச்சு. ஆனால் அவ்வளோ பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு. அதை எடுத்து நம்ம ஸ்லேஸ் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா உருளைக்கிழங்கா கழுவிட்டு ஸ்லேஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல பொ பொட்டாசியம் இருக்கும் அப்படின்றதுனால நமக்கு ஒரு வாட்டி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அந்த ஸ்லேஸ் பண்ணிட்ட பிறகு டிப் பண்ணி நம்ம எடுத்து ஒரு காட்டன் துணியில் வந்து போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு தண்ணியை அந்த டவல் மேலே போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு தண்ணியே இல்லாமல் பார்த்துட்டு நம்ம எண்ணெய் காய வச்சு போட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நான் மொத்தத்தையுமே வந்து தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து காட்டன் கிளாத்தில் போட்டுட்டேன். போட்டுட்டு தண்ணியே இல்லாமல் போட்டு நல்லா அந்த கிளாத்தையே மடித்து மடித்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக ஆன பிறகு நம்ம அந்த தட்டில் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். இதை வெயிலில் வைக்கணுமா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு டூ மினிட்ஸில் நம்ம இந்த நல்லா போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது. வெயிலில் வைக்க வேண்டியதில்லை. ஒரு ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. வெறும் த காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துருக்கோம், அவ்வளோதான். ட்ரையாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் எண்ணெயில் போடுறப்ப படப்படான்னு அந்த எண்ணெய் தண்ணியோட இது இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே செஞ்சு தர்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கடலை எண்ணெயோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ நம்ம யூஸ் பண்ணுவோம். வெளியே எங்கேயாச்சும் வாங்கி தரோம் அப்படின்னா அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்களோ தெரியாது. நம்ம குழந்தைங்களுக்கும் வயிறு வந்து வலிக்க வரும், வயிறு வலிலாம் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம குழந்தைங்களும் விரும்பி நிறைய சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி தான் இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு தான் அந்த எண்ணெயோட பப்புள்ஸ்லாம் அடங்கின பிறகு தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மொறு மொறுன்னு நம்ம chips எப்படி கடையில் வாங்கினா இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகலை, நம்ம க ஒரு மாதிரி கலர் மாறுதே அப்படி சொல்லி நம்ம எடுத்துட்டோம்னா அது வந்து கொஞ்சம் நமுத்துன்னு தான் இருக்கும். அந்த த எண்ணெய் வந்து பப்புள்ஸ் இல்லாமல் அடங்கணும். மொத்தமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த சூட்லேயே வந்து மிளகாத்தூள், தேவையான அளவு சால்ட்டு, இதை வந்து நம்ம தூவி நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி குழந்தைங்கிட்ட கொடுத்துட வேண்டியது தான். சூப்பராக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ஒரு chips ready. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank to watch.